நீங்கள் கேட்கவிருப்பது Thodai சிறுகதை. எழுதியவர் பெருமாள் முருகன். ஒலிவடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசு 10 நாட்களாக வேலைக்குப் போகவில்லை. இன்னும் எத்தனை நாட்களாகுமோ தெரியவில்லை. அம்மா சொன்னது போல ஒத்தடம் கொடுத்தும் வெந்நீர் ஊற்றியும் பார்த்தான். எங்க காட்டிடா பார்க்கலாம் என்ற அம்மாவிடம் போமா என்று வெட்கப்பட்டான். வேட்டியை தூக்கி தொடையை காட்ட அவனுக்கு வெட்கமாக இருந்தது. ஆட, உன் மானியை பிடிச்சி கொஞ்சி தண்ணி வாத்து விட்டு இந்த கை தாண்டா, இப்ப என்னமோ தொடைய காட்ட சொன்னங்கிற, போடா தொட்டா சிணுங்கி என்று எகத்தாளம் பேசினார் அம்மா. தொடையில் புடைத்திருந்த கட்டியை என்னவென்று காட்டுவது? வட்ட வடிவில் கன்னிப் போயிருந்தது. தொட்டால் கல் போல கட்டி தெரிந்தது. வலி பொறுக்க முடியாமல் ஊசி போட்டு கொண்டு வந்த பிறகுதான் ஓரளவு பரவாயில்லை. இன்னும் சில நாள் அப்படியே விட்டிருந்தால் அறுவை சிகிச்சை செய்ய நேர்ந்திருக்கும் என்றார் மருத்துவர். வண்டியில் அழைத்துச் சென்ற அவன் தம்பி, எப்படி ஆச்சுன்னா என்று துருவி துருவி கேட்டான். தொடையில என்னமோ கட்டி முளைச்சிருக்குது என்று மட்டும் சொன்னதை எல்லோரையும் போல தம்பி நம்பவில்லை. டாக்டரை பார்த்தபோதும் தம்பியை வெளியிலேயே உட்காரச் சொல்லிவிட்டான். இந்த காலத்தில் ஒரு விஷயத்தை மறைப்பது பெரும் பாடாக இருக்கிறது. தொடையை கூட மறைக்க முடியவில்லை. வேலைக்குப் போகாத
Sample complete. Ready to continue?